வணக்கம் மக்களே, நாம் பார்க்கக்கூடிய சைட்டு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா காவல்கிணறு டு நாகர்கோயில் நேஷ்னல் ஹைவே தொட்டு அமைந்திருக்கும் ஒரு அற்புதமான சைட். நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட் பார்த்திங்கன்னா ராயல் ஃபுட் கோர்ட்டும், அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா பாரத் பெட்ரோலியம் இருக்குது. நம்ம சைட்டு தொட்டு ராயல் பேக்கரி அண்ட் ரெஸ்டாரண்ட்டு இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், இது குமாரபுரம் சைட்டுலேருந்து லெஃப்டில் போனீங்கன்னா குமாரபுரம் ஊருக்கும் கன்னியாகுமரி போகக்கூடிய ஒரு ரோடு போயிட்டு இருக்குது. அதே மாதிரி சைட்டுக்கு ஆப்போசிட் நேரே போனீங்கன்னா ஆரல்வாய்மொழிக்கு போகக்கூடிய ரோடு இருக்குது. மெயினான ஜங்ஷனில் இந்த சைட்டு அற்புதமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் பார்க்குறது அந்த ராயல் பேக்கரி. ராயல் பேக்கரிங்கிறது அருமையாக ஓடிக்கொண்டு இருக்க ஒரு பேக்கரி. ஆட்கள் நிறைய பேர் வந்து செல்கின்ற ஒரு அருமையான பேக்கரி. நீங்கள் பார்க்குறீங்க, அது லெஃப்ட் சைடில் தான் நம்மளுடைய சைட்டு என்ன தெரியுதுல. லெஃப்டில் போகக்கூடிய ரோடு வந்து குமாரபுரம் ரோடு. இதுதான் நம்மளுடைய சைட்டுடைய என்ட்ரன்ஸ், ஜெய்சன் நகர்னு சொல்லி. ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா, சைட்லேருந்து பார்த்தீங்கன்னாலும் பத்து மீட்ரு தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். அற்புதமான சைட்டு, பிளாட்டுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு. மிக நாகர்கோவில் என்ஹெச்சில் பெரிய பெரிய ஹோட்டல்கள் டெவலப்மெண்ட்டு வந்து கொண்டே இருக்குது. இன்றைக்கி நிலத்துடைய மதிப்பும் கூடிக்கொண்டே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி போட்டால் கண்டிப்பாக வளர்ச்சி இருக்குது. இது சைட்டுடைய என்ட்ரன்ஸில் அருமையாக தார் ரோடு போட்டு அற்புதமாக போடப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா phase one, phase two sale ஆகி முடிஞ்சு இப்போ ஃபேஸ் த்ரீயை வந்துட்டு சேலுக்கு கொண்டு வந்துட்டுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. உள்ளே தான் சைட் இருக்குது. சின்ன செம்மண் பூமி. ஃபேஸ் த்ரீயில் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு ஃப்ளாட்டுகள் இருக்குது. கிட்ட ஒரு பதினஞ்சு ஃப்ளாட்டுகள் இருக்குது. நல்ல அருமையான சைட்டு. எல்லாம் சோலார் லைட்டு போடப்பட்டிருக்கு. சென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து ஆறரை லட்சம், ஆறரை லட்சத்துக்கு சேல் ஆகிட்டு இருக்குது. ஹைவே பேஸ் பண்ணியிருக்கிறதுனால விலையேற்றம் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி வாங்கி போடக்கூடிய ஒரு சைட்டுடைய மதிப்பு வித்தின் டூ இயரில் நல்ல ஒரு க்ரோத்து டபுள் மடங்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஹைவே பேஸ் பண்ணி நிறைய டெவலப்மெண்ட்டு வந்துகிட்டே இருக்குது. தொட்டு இது அடுத்து தொட்டு தொட்டு பெரிய பெரிய ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட்டும் கொடுத்துட்டு வந்துகிட்டே இருக்குது. அதனால் கண்டிப்பாக இது பெரிய வளர்ச்சி வரும். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் வாங்கி போகலாம். நம்ம வீடு கட்டுறதுக்கும் ஒரு அற்புதமான ஒரு இடம். யாருக்கும் வாய்ப்பு இருந்தால் Contact பண்ணுங்கள். பக்காவான ஒரு தார் ரோடு போட்டு அருமையாக பிளாட்டு பிரிக்கப்பட்டிருக்கு. எங்களை தொடர்பு கொள்ளுங்க.